கனடாவின் டொரண்டோ துறைமுக முனைய பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் திகதி நடந்த போராட்டத்திற்கு பிறகு டொரண்டோ போலீசார் மூன்று பேரை கைது செய்துள்ளனர். ஸ்பேடினா அவென்யூ மற்றும் டொரண்டோ ஸ்ட்ரீட் வெஸ்ட் அருகே மாலை நான்கு முப்பது மணியளவில் குறித்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்தது. போராட்டக்காரர்கள் சாலைகளை மறித்து போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கூட்டத்தினரை நடைபாதைக்கு செல்லுமாறு பலமுறை கேட்டுக்கொண்டதாகவும் ஆனால் அவர்கள் மறுத்ததால் அதிகாரிகள் தலையிட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சில நபர்கள் அங்கு இருந்த போலீசாரை எதிர்த்து தாக்குதல் நடத்தியதால் அங்கு பதற்ற சூழ்நிலை ஒன்றும் உருவாகியது. கைது செய்யப்பட்டவர்கள் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அதிகாரியை தாக்கியது மற்றும் போலீசாரை கடமையை செய்ய விடாது தடுத்தல் போன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் செப்டம்பரில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளனர். டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான அக்லம் முகமது என்ற மற்றுமொரு நபர் மீது ஏப்ரல் மாதத்தில் நடந்த பிரிதொரு குற்றச்சாட்டும் இருப்பதால் அவர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாவார். இந்த நிலையில் விசாரணை இன்னும் நடந்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.